ஒருமுறை ஆற்றங்கரையில் ஒரு தனி முதலை தோழமைக்காக ஏங்கி வாழ்ந்தது. அப்பொழுது அது தூரத்திலிருந்து ஒரு அழகான மானை பார்த்தது. அதனுடைய அழகை பாராட்டியது. வேறுபாடுகள் இருந்தபோதிலும் முதலை மானுடன் நட்பு கொள்ள விரும்பியது. அதனுடைய நேர்மையால் தூண்டப்பட்ட மான் இயற்கையின் விதிகளை மீறி அதனுடன் நட்பை ஏற்றுக்கொண்டது. அவர்கள் ஒன்றாக காட்டை சுற்றி வந்தனர். அவர்களின் பந்தம் மலர்ந்தது. அப்பொழுது கடுமையான வறட்சி ஏற்பட்டது. உடனே இருவரும் வேறு இடத்திற்கு செல்ல முடிவு செய்தனர். மேலும் செல்லும் வழியில் ஒரு ஆற்றை கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. முதலை ஒரு யோசனை கூறியது. அது அனைவரையும் தன் முதுகின் மேல் உட்கார்ந்து கொள்ளும்படி சொன்னது. பின்பு மான்கள் முதலையின் முதுகில் ஏறிக்கொண்டது. ஆற்றை கடக்கும் வேளையில் முதலையின் மனதில் இந்த மான்களை சாப்பிட்டு விடலாமா என்று ஒரு எண்ணம் தோன்றியது. பின்பு மானின் நட்பை எண்ணி மனம் மாறியது. மேலும் அவர்களின் நட்பு தொடர்ந்தது.